ஹோட்டல் இண்டஸ்ட்ரியிலையும் இதை பத்தி நிறைய அவங்க மெமராண்டம் மூலம் கொடுத்தாலும் அவர் பெரியவர், தொழிலில் ரொம்ப நாளா இருக்காரு, கேள்வி கேட்டார். ஆனா அதுக்கு நான் அங்க பதில் கொடுக்கல. உங்க மூலமா நான் இப்ப பதில் சொல்றேன்.
அடுத்த கேள்வி.
லூசியா
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
குழுமம் பார்த்துக்கிட்டு இருக்கு அந்த விஷயத்தெல்லாம்.
இத சொல்றதுக்கு தான் தலையில அன்றார போட்டுட்டு ஓடி வந்தியா?
இல்ல, ஆச்சரியமான விஷயம் சொல்லி ஆகணும்.
ஜனரஞ்சகமா பேசுறதுனால ஜிஎஸ்டிக்கு பரம விரோதமா இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ரொம்ப ஆதாயமா கிடைக்கும்.
யோ, என் பிசினஸ் அடிக்கடி கெடுத்துக்கிட்டு இருந்தா மண்ட மாலையில போயிரு பேசாம.
ஆ, பாத்தீங்களா, ஊருகா மாமிய கேள்வி கேட்டாரு.
டேய், ஆமா மாப்ள, நானா இருந்தா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துருப்பேன்.
ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிரும். கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க. கடை நடத்த முடியல மேடம்.
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியும் வெக்கமே இல்லாம சிரிச்சுன்றீங்கள.
அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும். அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா? நான் யாரோட காமெண்ட்டுக்கும் கவலைப்படுறது இல்லை.
ஆமா, உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லையா?
பண்டிகை காலங்களில் இனிப்புகளின் தரம் குறித்து ரெய்டு நடத்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய உணவு தரக்கட்டுப்பாட்டு ஆணையம் மாநிலங்களுக்கு இதுகுறித்து கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறது.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அந்த பயம் இருக்கட்டும்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
மாமி, கோயம்புத்தூர் annapoorna ஹோட்டல் ஓனர் அப்படி என்ன தப்பா கேட்டுட்டாரு? ஜிஎஸ்டில குளறுபடி இருக்கு, சரி பண்ணி கொடுங்க, தொழில் செய்ய பெரிய கஷ்டமா இருக்குன்னு தானே கேட்டாரு. அதுக்காக அவரை மன்னிப்பு கேட்க வச்சிருக்கீங்களே.
இப்ப அதுக்கு என்ன?
ஏய், ஆணவத்துல ஆடாதடா. ராணுவத்துல அழிஞ்சவங்களை விட ஆணவத்துல அழிஞ்சவங்க தான் அதிகம்.
இதெல்லாம் நியாயமா? கேள்வி கேட்டது தப்பா? அவரும் உங்களுக்கு பிடிச்ச இந்து தானே மேடம்?
ஹிந்துவா? அவரு ஸ்மார்த்த பிராமினா?
ஸ்மார்ட்டான தமிழர்.
இப்ப ஏமா சைலன்சர்ல ஓட்ட உந்த மாதிரி ஓவரா சவுண்ட் கொடுக்குற?
ஓட்டு போட்டோமா, ஜாதி மத கலவரத்துக்கு கூட நின்னோமா, ஜி வாழ்க ஜி வாழ்கன்னு கோஷம் போட்டோமான்னு இருக்கணும். ஓட்டு போட்டதுக்காக கேள்வி எல்லாம் கேட்டா இதான் கெதி, பாத்துக்கோங்க.
அப்ப அந்த ரெண்டையுமே ஓட்டு போட்டு உருவாக்கின ஜனங்களப்பா இவங்க. இவங்க கேட்காம யாரு கேட்பாங்க?
அடுத்த எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டு வருவீங்கல்ல?
எலெக்ஷன்லயே நிக்காம ஓட்டே கேட்காம இது வரைக்கும் இந்த நிலத்தையும் மக்களையும் ஆண்டுட்டு இருக்கிறது நாங்க தான். இனி ஆள போறதும் நாங்க தான், பாத்துக்கோங்க.
அவ்வளவுதான் மக்களே. This is call பார்ப்பனியம்.
நம்மளை படிக்க கூடாதுன்னு சொல்றான், கருவறைக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றான், பிற்படுத்தப்பட்டவன் சொல்றான், தாழ்த்தப்பட்டவன் சொல்றான். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம ஏன் மூடிட்டு இருக்கோம் தெரியுமா? கடவுள்.
பிரச்சனை செவுர்ல இல்ல, அதிகாரம். அவன் செய்யறத யாரும் எதிர்க்க கூடாது. நம்ம முதுகுல இருந்து எதுவா பாத்து கம்முன்னு இருக்கணுமா?
அப்ப யாரு தான் உங்களை கேள்வி கேட்கலாம்? யார் கேள்விக்கு தான் நீங்க மதிச்சு பதில் சொல்லுவீங்க?
அத்திம்பேர் கேள்வி கேட்டாதான்.
எத்தனை பேரு?
அத்திம்பேர், அத்திம்பேர்.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா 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 பேசுற?
அத்திம்பேர்.
அது யாரு?
அதானி, அம்பானி, அனில் அகர்வால்.
வேண்டாம் சார், thank you sir.
சரி, இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
தெரியாது.
நீங்க ஸ்மார்த்தம் பிராமினா?
நோ.
அட்லீஸ்ட் tamil பிராமினா?
நோ.
என்னுடைய கொள்கைக்கு எதிரானதுதான், இருந்தாலும் பரவாயில்ல, ஒன் டைம் எக்ஸ்கியூஸ். என்ன கேள்வியா கேட்டுக்கோங்க.
தாகம் எடுத்தா தண்ணி குடிப்பீங்களா, மாட்டு மூத்திரம் குடிப்பீங்களா?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
As a broker, when we are putting a trade for retail investor, we are putting number, we are attracting number of taxes, C G S T, I G S T, stamp duty, S T T, long-term capital gain, gain tax. So today, Government of India is earning more than the broker. We have.
எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பன்னுக்குள்ள ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிரும்.
ஜிஎஸ்டியை நல்லா எளிமையாகவும் சுலபமாக ஃபாலோ பண்ணுறதுக்கும் மக்கள் மீத கடுமையாக ரேட் இல்லாமல் இருக்கிறதுக்கும் எத்தனை முயற்சி பண்ணணுமோ அத்தனை முயற்சி நாங்கள் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம்.
காரி மூஞ்சில துப்பத்துள்ள கூண்டு போய் நம்ம அங்க போயிடலாம். வேகமா போ.
கவுன்சில்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
ஸ்கூல்ல வெட்டி கொள்றாங்க பிள்ளைங்க, ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது. நான் மணிப்பூரை பத்தி உங்களுக்கு பதில் கொடுக்குறேங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நாங்க பாஞ்சு ஓடுற ஆளுங்க இல்ல.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நீங்க குதர்க்கமா நடுவுல நான் பதில் சொல்லும் போது கேள்வி கேட்காதீங்க. நான் கேட்கிற கேள்வி நியாயமானதா இருந்தா கேளுங்க, இல்லைன்னா இல்லைங்க வேற விதம்னு சொல்லுங்க. நடுவுல கேட்கறதுனால நான் ஓடிட மாட்டேன். மணிப்பூருக்கும் பதில் கொடுக்குறேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அதே கடலை மாவுல தான் பண்ற. சர்க்கரையை போட்டுட்டா அதுக்கு ஒரு டாக்ஸு, மிளகாத்தூளையும் உப்பையும் போட்டு ஒரு காரம் செஞ்சுட்டா அதுக்கு ஒரு டாக்ஸுங்கிறது
இது என்ன சார், நீங்க வித்தா நீங்க நான் அதான் அவ்வளோ பொருட்கள் ஒரே பொருள், பன்னு வேற, பன் பட்டர் ஜாம் வேற, பட்டரும் ஜாம் உள்ள வருது, கொஞ்சம் புரிஞ்சுங்க சார்.
இல்லை. அது என்ன ஆகுதுன்னா அவர் சொல்றது என்ன, பன்னு பத்து ரூபாய்க்கு விற்குது, பன் பட்டர் ஜாமுன்னு சொல்லி ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஆயிடுது, அதுக்கு நான் பண்ணையும் ஜாமையும் தனியாக வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்ட்டு போயிடுறாங்க. இது என் தொழிலை பாதிக்குதுன்னு ஒரு தொழிலதிபர் கேட்கிறாரு.
இல்ல அவர் இல்ல இல்ல அப்படி இல்லை. அப்படின்னா நான் தான் சொல்றேனே, இதையெல்லாம் புரிந்து கொண்டு தான் வியாபாரம் செய்ய வேண்டும்.
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம். சொல்லுங்க ஐயா. இந்த நாட்டை விட்டே ஓடி போய். என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
எல்லா இடத்துலையும் ஸ்பெஷல் அர்ச்சனை. ஐம்பது ரூபா கொடுத்தா கொஞ்சம் விபூதியும் குங்குமம் நிறையா கொடுப்பார். நூறுரூவா கொடுத்தா அப்படி கூப்பிடுவார், இப்படி இருந்து பாருங்க நேரடியாக. ஒருத்தர் இரநூறுவா எடுத்தேன், கேட்டு கம்பியை திறந்து விட்டு உள்ளே நில்லுங்க அப்படின்னாரு. ஒருத்தர் முந்நூறுரூவா கொடுத்தேன், வாங்க போங்க பக்கத்தில் பெருமாள்கிட்ட செல்ஃபி எடுத்துக்கு. ஒருத்தன் ஐநூறுரூவா கொடுத்தேன், பெருமாள்கிட்ட கொடுங்க அவர் எடுப்பார் உங்களுக்கு. ஒருத்தன் ஆயிரம் ரூபா கொடுத்தால கோவம் வந்துருச்சு இவருக்கு. ஏன் சார் இங்கெல்லாம் வரீங்க, ஃபோன் பண்ணால் சாயந்தரம் பெருமாள் தூக்கிட்டு வீட்டுக்கு வந்திருப்பேல அப்படின்ட்டு சேராட்டோவில் கிளம்பிட்டேன் சார் தூக்கிட்டு.
இன்றைக்கு எல்லோரும் வெட்கம் இல்லாமல் அடுத்த மதத்தின் குறைகளை பேசுகிறார்கள். தங்கள் மதத்தில் அதைவிட அசிங்கமாக இருக்கிறது என்பதை பற்றி யாரும் உள்ளே திரும்பி பார்க்க மறுக்கிறார்கள்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.